இல்ல, அதிகமா தண்ணியே இல்லையா?
தண்ணியே இல்லை, ஆனால் சூப்பராக இருக்குது இடம்.
கூடுதுறைக்கு வருது இல்லை பவானி சார்லேருந்து.
ஆ ஆ
அம்மா, ஒரு மழை பெய்யுது.
அங்கே அங்கே போனால்.
கருங்கரடு மூணு கிலோமீட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து ஷூட்டிங் எடுத்த ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டு தான். ஆக்சுவலாக கோபிச்செட்டிப்பாளையம் மினி கோடம்பாக்கத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதோட காட்சி நாங்கள் பார்த்தீங்கன்னா அத்தானி ரோடு வழியாக தான் வந்திருக்கோம். நீங்கள் வந்து என்ன இடம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா karunkaradu murugan kovil அந்த ஸ்பாட்டு தான் போயிட்டுருக்கோம். பட் அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யூடியூப்பில் பல பேர் போட்டாங்க. போட்டு சும்மா நொறுக்கி தள்ளிட்டாங்க. பட் இருந்தாலும் நானும் சரி என்னோடய சேனலுக்காக போடலாமே அப்படின்னு சொல்லி நம்ம ஏரியா பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போடலான்னு இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன்.
லெஃப்ட்.
பட் நான் இப்போ இருக்கிற இடத்துல இருந்து நேராக போனீங்கன்னா கோபி, அப்படியே ரைட் சைடில் திரும்பினீங்க அப்படின்னா அத்தானி போகலாம். பட் அத்தானி வழியாக நான் வரும் வராமல் நான் இந்த பக்கம் இருக்கிற மேவானி வழியாக உள்ளே நான் வந்து ஆக்சுவலாக கட் பண்ணி வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கருங்கரடு முருகன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பட் முன்ன சொன்ன மாதிரி தான் பல பேர் இந்த சேனலை வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா வீடியோவில் போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் நான் பதிவிடுறேன், என்னோடய சேனலுக்காக நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டானால வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அத்தானி போகிற ரோட்டில் இடது புறத்தில் தான் அந்த மண் மண் ரோட்டில் தான் உள்ளேயே போகணும். அதில் தான் போயிட்டுருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா நம்ம மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கோவிலில் பல படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த இடத்த நம்மளும் போய் பார்க்கணும் அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் அவர் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிரபு, சத்யராஜ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல நட்சத்திரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா ராமராஜன், இந்த மாதிரி ஆக்சுவலாக டாப் ஸ்டார்ஸில் நடித்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க. அதோட காட்சி தான் நான் பார்க்குறதுக்காக தான் அந்த கோவில் போயிட்டுருக்கோம். பட் ஃபஸ்ட் டைம் நான் ஆக்சுவலாக காலேஜ் போகும்போதெல்லாம் அந்த கோயிலுக்கெல்லாம் வந்திருக்கோம். பட் அப்போல்லாம் கேமரா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது, மொபைல் இருக்கிறதே அதிசயம். ஓகேங்களா? இப்போது கிட்டத்தட்ட கோயில் கிட்ட வந்துட்டோம். ஓகே, சூப்பராக இருக்குங்க, அமைதியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த கோவிலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆலமரமெல்லாம் இருக்குது. பட்டு பேக்ரவுண்ட் அந்த பறவைகள் சத்தம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பட் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆக்சுவலாக கல்யாணம் ஆயிருக்க மாட்டிருக்காங்க கப்புள்ஸ். பார்த்தீங்கன்னா அங்கே ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகே, பரவாயில்ல, ஷூட்டிங் எடுக்கிறாங்க, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. ஓகே, இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா பெரிய கிணறு ஒன்று இருக்குது. கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது, தண்ணீர் கொஞ்சம் உள்ளே இருக்குது டீப்பாக. அங்கே போய் யாரும் நீங்கள் பார்க்கறது அது பண்ண வேணாம். பட் அவங்க ஒரு போர்டு போட்டிருக்காங்க அந்த மரத்தில், கை கால் கழுவிட்டு படி ஏறுவோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம கை கால்லாம் கழுவிக்கிட்டு நம்ம இந்த கோவிலுக்கு போய் பார்ப்போம். உள்ள பூஜை நடக்க மாட்டிருக்கு, பக்தர்கள்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ஓகே,
நீ கண்ணாடி கரெக்டா போடு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பல படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக விஜயகாந்த் சார் அவர், சத்யராஜ், பிரபு, குஷ்பு அவங்க டா டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சாங்ஸ். முன்னாடி செட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அம்மன் இருக்க மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. நிறையா ஷூட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ஓகே, நம்மளும் ஒரு யூடியூப் பிளாகராக பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறுகளில் நம்ம பெரிய திரையில் பார்த்ததை என்னோடய மொபைலில் சின்ன திரையில் பார்த்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மேலே போகலாம்.
அம்மா, மயில் சத்தம் தானே? அம்மா, மயில் சத்தம் தானே?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டி சார் முன்னாடி ஓடிட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், விநாயகர் சன்னதி இருக்குது.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஹீரோஸ் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல ஆக்டர்கள் நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் வந்து ஷூட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. நெப்போலியன், முரளி, சரத்குமார் ஏகப்பட்ட படம், விஜயகாந்த் அவர்கள் ஏகப்பட்ட படம், பாண்டியராஜன், பாண்டியன், பல படங்களுங்க.
போங்க. அங்க மயில் சத்தம் தானே?
இங்க குயில்.
ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த குயில் கூவுறது பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு கேட்டிருப்பீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய ஆலமரமெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆலமரம்லாம் பார்த்தீங்கன்னா வருங்காலத்துலலாம் இருக்குமா, குழந்தைகள்லாம் பார்ப்பாங்களா, இந்த ஆலமரத்தில் விளையாடுவாங்களா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகம். பட் இந்த மாதிரி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வாங்க, கண்டிப்பாக வந்து குழந்தைகள் இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆலமரத்தில் விளையாடுறதெல்லாம் வந்து ஒரு அபூர்வம் தான். ஏன்னா ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சு நம்ம காட்டும்போது பார்த்தீங்கன்னா, ஓ நானும் ஆலமரத்தில் விளையாண்டுருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு மெமரிஸாக இருக்கும்.
வாடா.
சம்போ மகாதேவா. ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஏறும்பொழுதே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வீடியோ கேமரா ஃபோட்டோலாம் எடுக்காதீங்க அப்படின்னு கோயிலுக்கு உள்ளே. பட் நம்ம கோயிலுக்கு வெளியே தான் எடுத்துகிட்டு இருக்கோம். கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் எடுக்கல. பட் கோவிலுக்கு முருகர் அந்த காட்சி எடுக்காமல் நம்ம கோவிலுக்கு வெளியே வந்து கோவிலுக்கு பின்னாடி இருக்க அந்த அவுட்டோர் சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். பட் பழைய காலத்து ஓட்டு வீடு மாதிரி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது ஓட்டு வீடு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகம், நவகிரகத்துக்குன்னு சொல்லி தனியாக ஒரு சன்னதி இருக்குது. நவகிரகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே திரும்ப அப்படி வருவோம். பட் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி பதினொன்று பத்தரை மணி தான் ஆகுதுங்க. வெயில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்திலே வெயில் அப்படின்னா நம்ம ஊரை சொல்லவே வேண்டாம். கொஞ்சம் நல்லா இல்லைங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பார்த்தீங்கன்னா சன்னதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுயம்பு லிங்கேஸ்வரரும் உள்ளே இருக்கார். முருகர் பாலதண்டாயுதபாணி இருக்கார். கோவில் தரிசனம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிஞ்சது. கூட்டமெல்லாம் இல்லை. பட் இங்கே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்புக்காக ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயில் அப்படின்னு போட்டு கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கியூஆர் கோடு வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கோவிலோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு கோவிலோட ஃபங்க்ஷன் எல்லாமே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் இங்கே நம்ம வெளியே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சன்னதி ஒன்று இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதி. ஃப்ரெண்ட்ஸ், அந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ண முடியல அப்படின்னா வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டதுலேருந்து நீங்கள் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்லேருந்து. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கோவில் திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரைக்கும். திரும்ப பார்த்தீங்கன்னா மாலை நாலு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கா சொல்கிறாரு. பாப்பா, அந்த ஆலமரத்தை வேர் இருக்குது பற்றி விழுதுகள் அதிலெல்லாம் தூரி ஆடலாம் தெரியுமா?
தொங்கி விளையாடலாம்.
ஆமாம்,
அது பிடிச்சி தொங்கி விளையாடுறாங்க. வீடியோ எடுத்துறேன்.
எப்படி பார்த்தாங்க விளையாடுறது?
இந்த இடத்துல. ஆ, அங்க இல்ல. ஏ, இதை புடி. ம். நல்லா கெட்டியா இங்க புடி.
நல்லா பிடிக்கணும்.
ஆ, இந்த ஒண்ணை மட்டும் புடி ரெண்டு கையால. ஆ, தொங்கு. ஆ, காலை தூக்க.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அந்த ஆர்ச் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் ரைட் சைடில் உள்ள வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அந்த பச்சைமலை, பவளமலை, குண்டத்து காளியம்மன் கோவில் ப்ளஸ் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துடலாம்.
தேன் கூடு இருக்கும் போல.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஆலமரத்தை அப்படியே நான் காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் அப்படிங்கிறப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கிட்டத்தட்ட ஆக போகுது. பட் இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆலமரம்லாம் வச்சாங்கலாம் தெரியல. அப்பா, நினச்சாவே பிரமிப்பாக இருக்குது. பட் பரவாயில்ல, காப்பாற்றிட்டு இருக்காங்க ஆலமரத்தையெல்லாம். இங்கே வந்து எதுவும் பண்ணலை, அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு நேராக அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன ஓடையெல்லாம் போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. தண்ணியெல்லாம் இல்லை இப்போது. பாசனத்திற்கு திறந்து விட்டால் தான் வரும்னு நினைக்கிறேன். பட் ஆக்சுவலாக மேட்டூர்லேயோ பவானி சாகரில் தண்ணி வந்து டேம் ஃபுல்லாச்சுன்னா மட்டும் வேணால் அந்த பக்கம் தண்ணியெல்லாம் திறந்து விடும்போது இந்த ஒரு சின்ன ஓடையெல்லாம் தண்ணி வரும். பட் இப்போ சுத்தமாக ட்ரையாக தான் இருக்குது. ஆனால் பட் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பசுமையாக இருக்குது பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேற்கு தொடர்ச்சி மலை தான் நீங்கள் பார்த்தது எல்லாமே. பட் இங்கே ஒரு வாய்க்கால் மாதிரி போகுது. பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எங்கே போகலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோவில் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். அடுத்த விழாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே தான். வாங்க அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இன்றைக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரே ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நான்கு கோவில் இருக்குது. நான்கு கோவிலுமே ஷூட்டிங் ஸ்பாட் தான். பட் அந்த நான்கு கோவிலையும் இன்றைக்கே பார்த்துருவோம். வீடியோ தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நல்லா கையை மேலே பிடிச்சி
நல்லா கால் மேல தூக்கி நல்லா வேகமா வரணும். வந்தாதான் அப்ப நல்லா தூரமா போவோம். ஆ.